அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 2 நாள் vlog தான் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செஞ்சேன் சஹருக்கு இஃப்தாருக்கெலாம் அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எப்போவும் ஸ்ட்ரீட்டில் மீன் வரும், அது இன்றைக்கி வரவே இல்லை. அதனால் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். கொடுவா மீன் தான் வாங்கியிருந்தோம். 1 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. அதை நல்லா கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ணி முடித்த உடனே மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் போகும். எல்லா பீசஸுமே எடுத்துகிட்டு மசாலா தடவி வச்சிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு ஆச்சியில் ஃபிஷ் ஃப்ரை மசாலா வாங்கியிருந்தேன். அது 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நல்லா மணமாக இருக்கும், அதனால். Next lemon juice half lemon add பண்ணியிருக்கேன். இது நான் ஆல்ரெடி பாட்டிலில் கட் பண்ணி ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்குவேன். அதனால் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா திக்காக இருக்கும் மசாலா. நெக்ஸ்ட்டு வந்து சோள மாவு ஆட் பண்ணியிருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். அப்போ தான் மசாலா வந்து பிரியாமல் இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது. கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ திக்காகவும் ஜூஸியாகவும் இருக்குதுன்னு பாருங்கள். ஃப்ரீசரில் எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இறால் வாங்கியிருந்தோம். இதுக்கும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு 2 சொட்டு ஆட் பண்ணால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இந்த மாதிரி தான் நான் எப்போவும் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஃபிஷ் கறி என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க 2 டேபிள் ஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து அதில் கருவிடம் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். பெரிய வெங்காயம் 2 பீஸ் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் ஒரு அடி அடித்து ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட்டால் அது தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி மிக்சியில் அடித்து போட்டால் கறியும் நல்லா நமக்கு திக்காக கிடைக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுடுங்க. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். தாளிக்கும் போது போட வேணாம், ஏன்னா கருவிடத்துலேயே நம்ம ஆல்ரெடி கருவேப்பிலெலாம் போட்டிருப்போம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு, நல்ல மணமாக இருக்கும். இந்த டயத்தில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக அந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க சிம்மில் வச்சு.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த தக்காளியெல்லாம் அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு 2 மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து புளி கரைசல் தண்ணியில் தேங்காவையும் முந்திரியும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா திக்காக இருக்கும். இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னே எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் மூடி போட்டு அப்படியே நல்லா வேக வச்சுடுங்க. மீனானும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நோன்பு திறக்கிறதுக்காக காலிஃப்ளவர் பஜ்ஜி தான் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். லைட்டாக வெந்தாக்கா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. மேலே உள்ள தோலை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே காலிஃப்ளவர் தூக்கி போட்டுருவாங்க. அதனால நல்லா வேக வச்சுடுவேன். ஏன்னா அப்போ தான் பிள்ளைங்க சாஃப்டாக சாப்பிடுவாங்க.
நெக்ஸ்ட்டு பஜ்ஜி மாவை
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டி வரும்.
இப்போது ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லைனாக்கா தனித்தனியாக போயிடும். நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாக்கா அப்படியே ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா பஜ்ஜி பொசு பொசுன்னு ரவுண்ட் ரவுண்டாக வரும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாக்கா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் காலிஃப்ளவர் பஜ்ஜி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவை நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும் காலிஃப்ளவர். சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் லுக்காகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் ஜூஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சியாச்சு. வாட்டர்மெலனில் இனிப்பு கம்மியாக இருந்ததுனால லைட்டாக சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் குழந்தைங்க ஜூஸ் குடிப்பாங்கன்ட்டு. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் பஜ்ஜி, கஞ்சி, நெக்ஸ்ட்டு வாட்டர்மெலன் ஜூஸ், தேங்காய் சட்னி. காலிஃப்ளவர் பஜ்ஜிக்கு டிப் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கடல் பாசி. நெக்ஸ்ட்டு நோம்பு திறந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் தொழுகைக்கு கிளம்புவாங்க. அப்போதைக்கு இடியாப்பம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மீனானத்துக்கு இடியாப்பம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாவு வந்து இடித்தது. அதனால் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே உங்களுக்கு ரவுண்டாக மாவு பிசைகிற மாதிரி வரும், கிரைண்டர்லாம் அரைக்கிற மாதிரி. அதோட சூடாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க கையால். நம்ம கையை வைக்க முடியாது, இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி விட்டுட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்குது. கையில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இடியாப்பத்தட்டு இது தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும், கையெல்லாம் ஆவிப்படாமல். மரத்தில் தான் ரெண்டுமே வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இடியப்பமும் சில பேருக்கு புளியறதுக்கே வராது, ரொம்ப டைட்டாகிடும். அதுக்கு என்ன காரணம்னாக்கா நம்ம வந்து சூடாகவே மாவு வச்சுக்கிட்டு நம்ம புழிஞ்சோம்னா ஈஸியாக புழிஞ்சிடும். ஆற வச்சுட்டோம்னாக்கா புளியே வராது, எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி. அதனால் மாவை மட்டும் நம்ம எப்போவுமே சூடாகவே வச்சுக்கணும். மூடி வச்சுக்கோங்க. இப்போ இடியாப்பம் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நோம்பு திறந்து இதை தான் மெயினானதுக்கு தொட்டுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து தராஃபிக்கெலாம் தொழுதுட்டு சஹரில் தான் நான் எந்திரிச்சு இதெல்லாம் ரெடி பண்ணுவேன். சோறும் அப்போ தான் ஆக்குவேன். மீனும் ஃப்ரை பண்ணியாச்சு. ஆணை மட்டும் மொதல் நாளே காய்ச்சி வச்சுடுவேன் நைட்டு. இன்றைக்கி எங்களோட சஹர் இப்படி தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லாருமே சஹர் பண்ணியாச்சு. ஃபஜரோட எங்கள் வீட்டு வாசலில் நல்ல பனியாக இருந்துச்சு, நல்ல இருட்டாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தம்பிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தோம், சும்மா ட்ராக்கும் பனியனும் மாதிரி.
The next day.
மறுநாள் எழுந்திரிச்சிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நெக்ஸ்ட்டு லுஹர் தொழுகைக்காக இவங்களுக்கு ட்ரெஸ் தான் அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க.
A few moments later.
Next என்னோடய ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெள்ளை உளுந்து ஊற வச்சுருந்தேன். 2 மணி நேரம் ஊறினா போதும் வடைக்கு. 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சுத்தமாக நான் தண்ணியே ஊற்றலை, ஏன்னா அப்போ தான் வடை நல்லா மொறு மொறுன்னு நல்லா திக்காகவும் நல்லா சாஃப்டாகவும் வரும். நெக்ஸ்ட்டு இந்த கேப்பில் சட்னி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் ஒரு மூடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம், நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, உப்பு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீனிஷாக வரும், ஏன்னா கருவேப்பிலை சேர்த்ததுனால. கருவேப்பிலை நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, முடிக்கெலாம் ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும் முடி. அதுக்காக நம்ம எப்படி வேணாலும் நம்ம இதை சாப்பிட்லாம். அதனால தான் நான் தேங்காய் சட்னியில் அரைச்சிக்கிட்டேன். எந்த சட்னி பண்ணாலும் அதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குவேன். அதை அரைச்சி ரெடி பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கிட்டாச்சு. லாஸ்ட்டாக தான் தாளிக்கணும், ஏன்னா அப்போ தான் சட்னி சூடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வடைக்கு இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு. இஞ்சி போட்டாக்க நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 10 மிளகை நல்லா இடிச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் வடை. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் நல்லா மொறுமொறுப்போடு இருந்துச்சு வடை. எங்கள் தெருவில் எல்லாருக்குமே நோம்பு திறக்க கொடுத்து அனுப்பணும். இந்த கேப்பில் சட்னியை தாளித்து ஊற்றியாச்சு. ஏன்னா வடை சுட ஆரம்பிச்சாச்சு, அப்போ தான் சூடாக இருக்கும் எல்லாமே. அதனால் அந்த கேப்லேயே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம்.
வடையை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வடையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சுண்டல் தான் செஞ்சுருந்தேன் மசாலா போட்டு, அதுக்கு தேங்காவும் தூவியாச்சு. நெக்ஸ்ட்டு நோம்பு திறக்க எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நோம்பும் திறந்து முடிச்சாச்சு. என்னோடய லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.